ஆப்பத்துக்கு ஊற வைக்கலாம். ரேஷன் அரிசியில் தான் இந்த ஆப்பம் செய்ய போகிறேன். இது புழுங்கல் அரிசி. இதெல்லாம் ஒரு ஆளாக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கேன் புழுங்கல் அரிசி. எப்பொழுதுமே ஆப்பம் ஊற வைக்கும்போது இதுதான் உங்களுக்கு அளவு. இது சரியாக இருக்கும் இந்த உளுந்து. ஒரு ஆளாக்கு ரேஷன் பச்சை அரிசி, இது மேலேயும் உளுந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரெண்டையும் நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். கொஞ்சம் வெந்தயம். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அரைக்கலாம். மாவு இந்தமாரி நல்லா நைஸாக அரைக்கணும். அவ்வளோதான். இதை வலிச்சு எடுத்துடலாம். ஆப்ப மாவு அரைச்சாச்சு. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்துடலாம். இது தண்ணியாக தான் இருக்கும் ஆப்ப மாவு. இது வெள்ளையாக சுடுறதுக்கு தான் நான் அந்தமாரி ஆப்ப மாவு கரைச்சி வைக்கிறேன். இது இனிப்பு மாவு, அதனால் இதுக்கு கம்மியாக வெல்லம் போட்டால் போதும். இது கொஞ்சம் திக்காக தான் கரைக்கணும். இதை ஒரு 7-8 மணி நேரம் புளிக்க வைக்கலாம். ஆப்ப மாவு நல்லா பொங்கிடுச்சு பாருங்க. இப்போ ஊற்ற வேண்டியது தான். இது இனிப்பு ஆப்ப மாவு. நம்ம கட்டியை தானே கரைச்சி வச்சோம். இப்போ பாருங்கள், இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம் நம்ம. இது இனிப்பு ஆப்ப மாவு, அதனால் கொஞ்சம் வெள்ளைப்பாவு ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றினா போதும். நம்ம சோடாப்பெல்லாம் கலக்கவே இல்லை. இதை மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
நம்ம மாவில் சோடாப்பே போடலை. இப்போ ஊற்றலாம் பாருங்கள். வெந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி மேலே தூக்கிட்டு வரும். இப்போ கையாலே எடுக்கலாம். சுடுது. ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது எல்லாமே. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.